பொங்கல் திருநாள் தமிழர் பண்பாட்டு பாதுகாத்திட யாருடைய பங்கு முக்கியம், இளைஞர்களா பெரியவர்களா என்ற தலைப்பில் சிறப்பு பட்டிமன்றம். இறுதியாக இந்த பட்டிமன்றத்தில் இளைஞர்களுக்கு ஆலோசனையுடன் வழிகாட்டும் பெரியவர்கள் என்று கூறி நடுவர் ஆவணி மாடசாமி தீர்ப்பு வழங்கினார். தேனி மாவட்டம் பெரியகுளம் அருகே உள்ள வடபுதுப்பட்டி பகுதியில் அமைந்துள்ளது நாடார் சரஸ்வதி கலை மற்றும் அறிவியல் கல்லூரி. இந்த கல்லூரியில் பொங்கல் திருநாள் சிறப்பு பண்டி பட்டிமன்ற நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் முன்னதாக பல்வேறு போட்டிகளில் வெற்றி பெற்ற அரசு பள்ளி மாணவர்களுக்கு நினைவு பரிசுகள் வழங்கப்பட்டன. இதில் தமிழர் பண்பாட்டை பாதுகாத்திட யாருடன் பங்கு முக்கியம், இளைஞர்களா பெரியவர்களா என்ற தலைப்பில் சிறப்பு பட்டிமன்றம் சிறப்பு நடுவராக மதுரை இலக்கிய மன்ற நிறுவனர் ஆவணி மாடசாமி முன்னிலையில் பட்டிமன்றம் நடைபெற்றது. இதில் கல்லூரி மாணவிகள் கலந்து கொண்டு தமிழர் பண்பாட்டை பாதுகாத்திட யாருடன் பங்கு முக்கியம், இளைஞர்கள் என்ற தலைப்பில் ஒரு அணியும் மற்றொரு அணி பெற்றோர் பெரியோர்கள் என்று மற்றொரு அணியும் தங்கள் விவாதத்தை முன்வைத்தனர். இறுதியாக இந்த பட்டிமன்றத்தில் இளைஞர்களுக்கு ஆலோசனையுடன் வழிகாட்டும் பெரியவர்கள் என்று கூறி நடுவர் ஆவணி மாடசாமி தீர்ப்பு வழங்கினார். இந்த சிறப்பு பட்டிமன்றத்தில் கலந்து கொண்ட நபர்களுக்கு சிறப்பு நினைவு பரிசுகள் வழங்கி கௌரவிக்கப்பட்டன. இதில் மூவாயிரத்திற்கும் மேற்பட்ட கல்லூரி மாணவிகள் மற்றும் பேராசிரியர்கள் உள்ளிட்டவர்கள் கலந்து கொண்டனர். தேனி மாவட்ட செய்தியாளர் சாதிக் பாட்சா.